இப்போ நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில் இந்த மாதிரி செக்ஸுவல் அபியூஸ்மெண்ட்டுக்கு எதிராக போக்சோ சட்டம் இதெல்லாம் நிறைய இருக்குது. இன்னும் வந்து ஸ்கூலில், காலேஜில், பணிபுரிய இடங்கள்லாம் இந்த மாதிரி இதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நிறைய ஸ்கிரிப்ட் பார்த்துருப்பீங்க, நிறைய பார்த்துருப்பீங்க, மக்கள்கிட்ட பேசியிருப்பீங்க. உங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒரு பத்திரிக்கையில் பார்த்தேனே, இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாலாவது நாள் எல்லாம் என் படக்குழுவுக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன். ஒரு பத்திரிக்கையில் இதை பற்றி எழுதியிருந்தாங்க. நூறு பேர்த்துல எண்பத்தி ரெண்டு பேர் இல்லை, எண்பத்தி ரெண்டோ அந்த மாதிரி ஒரு, அதாவது ரொம்ப அதிகமாக எண்பத்தி ரெண்டு பேர் என்னமோ இதை பற்றி வெளியே சொல்றது இல்லை, இது எங்கேயுமே சொல்றது இல்லைங்கிற மாதிரி ஒரு ஒரு ஆர்டிக்கலை ஒரு பத்திரிக்கை வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி அந்த வாரத்தோட சண்டே அன்னைக்கு இதை போட்டிருந்தாங்க. நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன். அந்த ஆர்டிக்கல்லே இதுக்கான பதிலை சொல்லியிருக்காங்க. இது இதோட பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து அது ஒரு பத்திரிகையாளர், ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு பத்திரிகையாளர் அந்த டைம்ல அதை ரிப்போர்ட் பண்ணணும்னு எடுத்து அது ஒரு ஆர்டிக்கலாக கம்பைல் பண்ணி எழுதியிருக்காரு. அது வேணா என்னோட அது எங்க இருக்குன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக என்னோட இதில் கூட நான் ஷேர் பண்ணுறேன், என்னோட இன்ஸ்டாவில் கூட ஷேர் பண்ணுறேன். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இது அனைத்துக்குமே காரணம் வந்து மனநிலை தான் இதோட முக்கியமான பிரச்சனைங்கிறது தான் அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. நானும் இது என்ன எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வளர்ற சூழ்நிலை, சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட், இது எல்லாமே ஒரு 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 சின்ன வயசுலேருந்து ஒரு ஒரு நாய்க்குட்டியை வளர்க்குறதுல கூட அப்படிதான். அது எப்படி அந்த என்விரான்மெண்ட்டுக்கு எப்படி இது என்விரான்மெண்ட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அதோட குணாதிசயங்கள் இருக்கும். நல்ல ஒரு சமூகத்தையும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஒரு கம்யூனிட்டியும் நம்மளை நம்மளை சுற்றி நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அந்த இந்த மாதிரி நடக்கக்கூடிய சில குற்றங்கள் வந்து குறையும். அது குறிப்பாக பாலியல் குற்றங்கள் குறையிறதுக்கு சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட்டும், ஏன்னா ஒவ்வொருத்தரோட மனநிலை ரொம்ப முக்கியங்கிறாங்க. அப்படின்னா அப்போ அது என்விரான்மெண்ட்ல இருந்தால் ஒருத்தரோட மனநிலை அதுக்கேற்ற மாதிரி தான் ரியாக்ட் ஆகணும், சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அப்போ அந்த சொசைட்டியாகவே நம்ம ஒரு பொதுவாகவே தமிழ் சமூகம் என்பது ஒரு அறிவார்ந்த சமூகம், இன்னைக்குன்னு இல்லை, பல ஆயிரம் வருடங்களாக அது ஒரு அறிவார்ந்த சமூகமாக முடிந்தவரை இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா, இப்போ நிறைய நடக்கிறனால சொல்கிறேன், ஒரு எக்ஸ்ட்ரா கேர் இருக்க வேண்டியது, இந்த சமூகத்து மேலே ஒரு அக்கறை நமக்கு எல்லாருக்கும் இருக்க வேண்டியது முக்கியம்னு பார்க்குறேன். இது வந்து மனநிலை சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன்.